மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
அத்தை, நான் தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம். நான் ஒரு தப்பான முடிவெடுக்க போய் இப்ப ரெண்டு குடும்பமும் என்னால அவஸ்தைப்படுது.
ராஜுமா, நீ வேணும்னே அப்படி பண்ணல. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. நேரங்காலம் வரும்போது எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. நீ எதுக்குமே வருத்தப்படாத.
கதிரு, எப்படி இருக்க?
அண்ணே வணக்கண்ணே.
நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேண்ணே.
அப்பாவை கூட்டிட்டு போக வந்தியா?
அப்பா கோயில தான் இருக்காரா?
ஆமாப்பா, உள்ளதான் இருக்காரு.
செய்றீங்களாக்க ஆள போறாள்.
எதுக்குப்பா இம்பிட்டு கோவம்?
இல்லை, பேசாம போயிரு. கோயில் வச்சுன்னு பாக்குறேன்.
அப்பா, அம்மா பாவம்பா. அவங்க பக்கத்துல இருக்கிற நியாயத்தையும் புரிஞ்சுக்கணும்ல.
ம் எல்லார் பக்கம் நான் இருக்கடா. நான் ஒருத்தன் மட்டும் அநியாயம் பண்ணிக்கிறேன் வீட்டுல.
அப்பா நீங்க திருச்செந்தூர்ல இல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது.
அதே ஆளாளுக்கு ஒரு கதையை சொல்றீங்களா? முதல்ல நீ என்கிட்ட என்ன சொன்ன? நான் ராஜி விரும்பி தான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என்னடா, நான் விரும்பினது வேற ஒருத்தர் சொல்லுது. அதுக்கப்புறம் இப்ப உங்க அம்மா என்ன சொல்லியிருக்கா? நான் தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லியிருக்கா. இதுல எதுடா உண்மை? ஏன்டா இல்லை, இன்னும் எமுட்டா ஒளிச்சு வச்சிருக்கீங்க? இன்னும் என்னென்ன கதையெல்லாம் வெளியே வரப்போகுது? போதும்டா சாமி, கேவலம்டா. ஊருக்குள்ள நான் தான் குடும்ப தலைவன் வெள்ளை வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு நெஞ்சு நிமித்திக்கிட்டு நடக்கிறது மட்டும் தான் எனக்கு மிச்சம். மற்றபடி வீட்டில் நடக்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரியுதாடா? இல்ல எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? இல்ல இல்ல பேச வேண்டிய போட.
அப்பா அப்பா என்ன கொஞ்சம் பேச விடுங்கப்பா.
ஏடா பேச போற? ஏடா பேச போற சொல்லு.
அன்னைக்கு சூழ்நிலையில அதுதான் சரியான முடிவுன்னு அம்மாவுக்கு தோணிருக்கு.